அனத்தொடு வாய்மை முளையந்தவத்தொடு தானஞ்செய்வாரெந்தலை. பொய்யாமை அரண்புகழ் இல்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை யாற்றின் நரம்ப செய்யாமை செய்யாமை நன்று. குரல் தூய்மை நீரானமையும் அகத் தூய்மை வாய்மையால் காணப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. யாமையா கண்டவற்றுள் இல்லை இறை தோன்றும் வாய்மையின் நல்ல பிற. வெகுளாமை செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கின் என் காவாக்கால் என். செல்லா இடத்து சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பெற. மறுத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவாவுற. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொள்ளும் சினம். சினமென்னும் சேர்ந்தாரை கொள்ளி இனமென்னும் ஏம புனையச் சுடும். சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கைப்பிழையாதற்று. இனர் எரி தோய்வன்ன இன்னாசையினும் புணரின் வெகுளாமை நன்று. உள்ளறியதெல்லாம் உளனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியெனின். இறந்தார் இறந்தார் அணைய சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இன்னா செய்யாமை சிறப்பீனும் செல்வம் பெறனும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார்கோள். கருத்து இன்னா செய்தவக்கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார்கோள். செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாது செய்தபின் உய்யா விடும் அந்தரும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் ஞான நன்ன செய்துவிடல். அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. இன்னா எனத்தார் உணர்ந்தவை தின்னாமை வேண்டும் பிறன்கண் செயல். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாவர் யார்க்கும் மனத்தானும் மானா செய்யாமை தலை. தன்னுயிர்க்கு ஏன்னாமை ஏனாமை தான் அறிவான் என்கொலோ மன்னுயிருக்கு இன்னா செயல். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா முற்பகல் தாமே வரும். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவா நோய் செய்வார் நோயின்மை வேண்டுபவர். கொல்லாமை அருவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிரிவினை எல்லாம் தரும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ஒன்றாக நல்வது கொல்லாமை மற்றதன் பின் சார பொய்யாமை நன்று. நல்லாறு எனப்படு யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூடும் நரை. நிலையஞ்சி நீந்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் முழ் செல்லாது உயிருண்ணங்கூற்று. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்கு தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. நன்றாகும் ஆக்கம் பெரிதென்னும் சான்றோருக்கு கொன்றாகும் ஆக்கங்கடை. கொலை வினையராகிய மாக்கள் கொலை வினையர் புன்மை தெரிவாரகத்து. உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப சேன் உடம்பின் செல்லாத்தி வாழ்க்கையவர். நிலையாமை நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறிய வாண்மை கடை. கூத்தாட்டு அவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. அட்கா இயல்பிற்று செல்வம் அது விட்டால் ஆக்குப ஆங்கே செயல். நாளின ஒன்று போற்காட்டி உயிர் ஈரும் வாழாது உணர்வார் பெறின். நாச்சற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சற்று செய்யப்படும். நெருநல் உளரொருவன் என்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்லவள. உடும்பை தனித்து ஒழிப்ப புல்பரந்தற்றே உடம்படு உயிரிடை நட்பு. உறங்குவது போலும் காக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு.
புக்கில் அமைதின்று கொல்லா உடம்பினுள் எச்சில் இருந்த உயிருக்கு துறவு யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இரல் வேண்டின் உண்டாக துறக்க துறந்தபின் ஈண்டு இயற்பாள பல அடல் வேண்டும் மைந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு இயல்பாகும் நோன்பிற்கொண்டு இன்மை உடைமை மயலாகும் மற்ற பெயர்த்து மற்றும் தொடர்பாடு எவன்கொள் பிறப்பருக்கள் உற்றார்க்கு உடம்பும் மிகை யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும் பற்று விடாய விடா விடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு தலைப்பட்டார் தீரத்துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர் பற்றற்ற கண்ணே பிறப்பருக்கு மற்ற நிலையாமை காணப்படும். பற்றுக பற்றாற்றன் பற்றினை அப்பற்றை பற்றுவிடற்கு மெய்யுணர்தல் பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் அருளானாம் மானா பிறப்பு இரள் நீங்கி இன்பம் பயக்கும் அருள் நீங்கி மாசரு காட்சியவருக்கு ஐயத்தன் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியதுரைத்து ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்க எப்பொருள் என் தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டா தலைப்படுவர் வன்றி இன்று வாராடறி போர்த்துள்ளம் உள்ளது உணரான் உளதலையா பொய்த்துள்ள வேண்டா பிறப்பு பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. சார்புணர்ந்து சார்பு கடவுளுகின் மற்றளித்து சார்தரா சார்தரு நோய் காமம் வெகுளி மயக்கம் அன்றா நாமம் கடக்கடும் நோய் அவாவருத்தல் அவா என்ப எல்லா உயிருக்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பீனும் வித்து வேண்டுகால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்டவரும் வேண்டாமை அன்ன வெளிச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அப்துப்பது.